Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. ஏழு திருட்டு வழக்குகளில் gnanasekaran கைது. என்னை இலகுவாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என எச்சரித்த ஏக்நாத் ஷிண்டே. மாட்டிறைச்சிக்கு பின்னால் ஓடுவதை விட மக்களின் நலனில் அரசு கவனம் செலுத்த வேண்டும் என உச்ச நீதிமன்றம். adhani விவகாரம் தனிப்பட்ட பிரச்சனை அல்ல, நாட்டின் விவகாரம் என rahulgandhi. தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மிக குறைவு என udhayanidhi stalin. இது குறித்த செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஏழு திருட்டு வழக்குகளில் gnanasekaran கைது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான gnanasekaran திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரை பள்ளிக்கரணை பகுதியில் உள்ள வில்லா டைப் வீடுகளை குறிவைத்து கார்களில் வந்து கொள்ளையடித்ததை போலீசாரிடம் gnanasekaran வாக்குமூலம் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ஏழு திருட்டு வழக்குகள் தொடர்பாக சிறையில் உள்ள ஞானசேகரனை கைது செய்து மூணு நாட்கள் காவலில் எடுத்து பள்ளிக்கரணை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். என்னை இலகுவாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என எச்சரித்த ஏக்நாத் ஷிண்டே. மகாராஷ்டிரா முதல் மந்திரி பாட்னாவிஷுக்கும் துணை முதல் மந்திரி ஏக்நாத் ஷிண்டேவுக்கும் இடையே கடந்த சில நாட்களாக கருத்து மோதல் நிலவுவதாக தகவல் வெளியானது. பாட்னாவிஷ் உடனான சந்திப்புகளையும் ஷிண்டே தொடர்ந்து தவிர்த்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே ஏக்நாத் ஷிண்டே முதல் மந்திரியாக இருந்தபோது ஜல்னா நகரில் ரூபாய் தொள்ளாயிரம் கோடி ரூபாய்க்கான திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்திருந்தார். அந்த திட்டத்தை பாட்னாவிஷ அரசு தற்பொழுது நிறுத்தி வைத்துள்ளது. இந்த நிலையில் மகாராஷ்டிரா மாநிலத்தின் மும்பையில் துணை முதல் மந்திரி ஏக்நாத் ஷிண்டே செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: நான் ஒரு சாதாரண கட்சி தொண்டன், ஆனால் நான் பால் தாக்கரேவின் விசுவாசியும் கூட. இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபதில் என்னை சிலர் இலகுவாக எடுத்துக்கொண்டார்கள். நான் அந்த அரசாங்கத்தையே கவிழ்த்து விட்டேன். சட்டசபையில் எனது முதல் உரையிலேயே தேவேந்திர பாட்னாவிஷு இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களை பெறுவார் என கூறினேன். ஆனால் எங்களுக்கு இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டு இடங்கள் கிடைத்தன. அதனால் தான் என்னை இலகுவாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் என கூறுகிறேன் என்றும் கூறியுள்ளார். மாட்டிறைச்சிக்கு பின்னால் ஓடுவதை விட மக்கள் நலனில் அரசு கவனம் செலுத்த வேண்டும் என உச்ச நீதிமன்றம். மாட்டிறைச்சி கடத்தியதாக ஒருவர் மீது தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்றம் இதுபோன்ற விஷயங்களுக்கு பின்னால் செல்வதை விட்டுவிட்டு மக்களின் நலனில் அக்கறை செலுத்த அரசு முயற்சிக்கலாம் என அசாம் மாநில அரசுக்கு அறிவுறுத்தியுள்ளது. அசாம் மாநிலத்தில் பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. அம்மாநிலத்தில் கால்நடை பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னின் படி இந்துக்கள், ஜெயினர்கள், சிக்கியர்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய இடங்கள் மற்றும் கோயில்களை சுற்றி ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் கால்நடைகளை அறுப்பதும் இறைச்சியை விற்பதும் குற்றமாகும். அதன்படி அசாம் மாநிலத்தில் உணவகங்கள், விடுதிகள், பொது இடங்களில் மாட்டிறைச்சி சமைப்பதற்கும் உண உண்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாட்டிறைச்சி கடத்தியதாக இளைஞர் ஒருவர் மீது அசாம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதனை எதிர்த்து அந்த இளைஞர் சட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நேற்று நீதிபதிகள் ஏ எஸ் ஓகா மற்றும் உஜ்ஜல் புயான் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அசாம் அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் போலீசார் வாகன போலீசார் வாகன சோதனையில் குற்றம் சாட்டப்பட்ட நபரை பிடித்தனர். அப்போது அவரது வாகனத்தில் இருந்த இறைச்சி பறிமுதல் செய்யப்பட்டது. இது என்ன இறைச்சி என்பதை அவர் கூற மறுத்துள்ளார். இறைச்சி தடவியல் சோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது எனவும் தெரிவித்துள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர், எனது தரப்பு நபர் ஒரு கிடங்கின் உரிமையாளர். இறைச்சியை ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு சேர்ப்பதுதான் இவருடைய வேலை. இவருக்கு அது என்ன இறைச்சி என்று கூட தெரியாது எனவும் தெரிவித்துள்ளார். இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட உச்ச நீதிமன்றம் அசாம் மாநில அரசு இதுபோன்ற மாடிறைச்சி பிரச்சினைக்கு பின்னால் செல்வதை விட்டுவிட்டு மக்கள் நலனின் அக்கறை செலுத்த வேண்டும் எனவும், குற்றம் சாட்டப்பட்ட நபர் பேக்கிங் செய்யப்பட்ட இறைச்சியை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறார். இறைச்சியை பார்த்தவுடனே இது என்ன இறைச்சி என்று எப்படி அவரால் கூற முடியும்? அசாம் கால்நடை பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவின் எட்டின் படி விற்கப்படும் இறைச்சி மாட்டிறைச்சி என்று குற்றம் சாட்டப்பட்டிருந்தவருக்கு தெரிந்திருந்தால் மட்டுமே இந்த விதியை பயன்படுத்த முடியும் என்று கூறி உச்சநீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு எதிரான கிரிமினல் நடவடிக்கைக்கு இடைக்கால தடை விதித்து ஏப்ரல் பதினாறாம் தேதிக்கு இந்த வழக்கை ஒத்திவைத்தது. அதானி விவகாரம் தனிப்பட்ட பிரச்சனை அல்ல, நாட்டின் விவகாரம் என rahulgandhi. சமீபத்தில் அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிரதமர் narendra modi யிடம் அதானி மீதான குற்றச்சாட்டு குறித்து அதிபர் ட்ரம்புடன் விவாதித்தீர்களா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது பதிலளித்த பிரதமர் மோடி, தனிப்பட்ட பிரச்சனைகளை இரு நாட்டு தலைவர்களும் விவாதிக்க வேண்டிய அவசியமில்லை என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் rahulgandhi இரண்டு நாள் பயணமாக உத்தரப்பிரதேசம் வந்துள்ளார். லால்கஞ்சில் நடந்த கூட்டத்தில் rahulgandhi பேசியதாவது, அமெரிக்காவில் அதானி குறித்த கேள்விக்கு அது தனிப்பட்ட பிரச்சனை என்றும் இரண்டு தலைவர்கள் சந்திக்கும் பொழுது இது போன்ற பிரச்சனைகள் விவாதிக்கப்படுவதில்லை என்றும் பிரதமர் மோடி கூறியிருந்தார். நரேந்திர மோடிஜி, இது தனிப்பட்ட விஷயமல்ல, இது நாட்டின் விஷயமாகும். உத்தரப்பிரதேச அரசானது வேலையின்மை மற்றும் பணவீக்கத்தை நிவர்த்தி செய்வதற்கு தவறிவிட்டது. மத்திய அரசு தனியார் மயமாக்கலை நாடுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் இரட்டை என்ஜின் அரசு இல்லை, என்ஜினே இல்லாத அரசு எனவும் தெரிவித்திருந்தார். தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மிக குறைவு என udhayanidhi stalin. சென்னை பல்கலைக்கழகத்தில் அகில இந்திய குற்றவியல் மாநாடு நடந்தது. இதனை துணை முதலமைச்சர் udhayanidhi stalin தொடங்கி வைத்தார். அப்போது அவர் பேசியதாவது, உலகம் முழுவதும் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருகிறது.
தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் அறிக்கையின்படி இந்தியாவில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் மூணு புள்ளி எழுபத்தி ஒரு லட்சம் வழக்குகள் பதிவாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை நாலு புள்ளி இருபத்தி எட்டு லட்சமாகவும் இரண்டாயிரத்தி இருபதில் நாலு புள்ளி நாற்பத்தி அஞ்சு லட்சமாகவும் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான இந்த புள்ளி விவரம் இதுவரை வெளியிடவில்லை. இந்த மாநாட்டில் கொண்டு வரப்படும் பரிந்துரைகளை தமிழக அரசு செயல்படுத்தும் எனவும் அவர் பேசியுள்ளார். இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.